மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சினிமா துறையில் ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கான மெகா ஆடிஷன் நிகழ்ச்சி. ஸ்டார் டா செயலி மற்றும் ஸ்டுடியோ கிரீன் இணைந்து நடத்திய நடிப்புத் திறமைக்கான மெகா ஆடிஷன் நிகழ்ச்சி மதுரை தெப்பக்குளம் அருகே உள்ள தனியார் திருமண மகாலில் நடைபெற்றது. ஸ்டார் டா செயலியின் முதன்மை செயல் அதிகாரி நரேஷ் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது நடிப்புத் திறமைகளை வெளிப்படுத்தினர். இதுகுறித்து ஸ்டார் டா செயலியின் முதன்மை செயல் அதிகாரி நரேஷ் செய்தியாளர்களிடம் கூறுகையில்.
என் பேர் நரேந்திரகுமார், ஸ்டாடாவோட சிஇஓ. ஸ்டாடான்றது வந்து ஒரு செயலி. அது எப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து நடிக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. அவங்க எப்படி அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணுன்ட்டு ஒரு எந்த இடத்துல போய் பேசணும், யார்கிட்ட போய் பேசணும், எப்படி பண்ணணும், அவங்க திறமையை எப்படி வெளிப்படுத்தணும்னு ஆஹ், யோசிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் ரீலில் போடுறாங்க. அதை தாண்டி ப்ரொடியூசர் பார்க்குற மாதிரி, ப்ரொடியூசர், புது ப்ரொடக்ஷன் ஹவுஸு, டைரக்டர் பார்க்குற மாதிரி ஒரு செயலி க்ரியேட் பண்ணி அதில் வந்து உங்களோட டேலண்ட்டு, உங்களோட உங்களோட டீட்டெயில்ஸை போட்டு வச்சிங்கன்னா, நாங்கள் நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கிட்ட பே பேசிகிட்டு இருக்கோம். அவங்கள வந்து அவங்களுக்கு வர வருகிற அடுத்த படத்துலலாம் வந்து எப்படி வந்து என்ன ரோல் இருக்கோ அந்த ரோலுக்கு வந்து அவங்க என்ன சூட்டபிள் கேரக்டரோ அதை எடுத்து போட்டு வச்சுக்கிறாங்க. ஆஹ் இது வரைக்கும் ஒரு எட்டு மாசத்துல ஸ்டாடால வந்து நாற்பதாயிரம் பேருக்கு மேலே சேர்ந்துருக்காங்க. இது சேர்ந்தது இல்லாமல் நாங்கள் என்னென்னா இப்போ வந்து நிறையா ஸ்டேட் ஸ்டேட்டாக போய் ஒரு ஒரு you know மார்க்கெட்டில் போய் அந்த மார்க்கெட்டில் எத்தனை பேர் வந்து அந்த மார்க்கெட்டில் எத்தனை பேர் இருக்காங்க எடுத்து போட்டுருக்கோம். ஆஹ் கோயம்புத்தூரில் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பண்ணோம். போன வாரம் திருச்சியில் பண்ணியிருக்கோம். இந்த வாரம் மதுரையில் பண்ணியிருக்கோம். மதுரையில் அமோகமாக இருக்குது. இது வந்து ஆடிஷன் மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிறவங்களுக்கு ஊக்குவிக்கிற மாதிரி இங்கே வந்து ஒரு ஆக்டரோ இல்லாட்டி டைரக்டரோ அவங்களுக்கு அவங்களையும் கூட்டு கூப்பிட்டு வச்சு எவ்வளோ மோட்டிவேஷன் பண்ண முடியும், அவங்களோட ஸ்டோரி எப்படி இருந்தது, எப்படி அவங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயிலோடு வந்திருக்கோம். ஆஹ் வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. அடுத்து சென்னையில் ஒரு ரெண்டு வாரத்தில் திருப்பி இன்னொரு ஆடிஷன் பண்ணலாம்னு இருக்கோம்.
டைம் இல்லை சார், வேற கிளம்பணும். இந்த பிஸியான ஸ்கெடியூலில் வந்து நம்மளுக்காக வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் டூ ஹவர்ஸாக வந்து வெயிட் பண்ணி இங்கே வந்து இந்த செஷன் எடுத்ததுக்கு சார் ரொம்ப ரொம்ப நன்றி. காலை வெங்கட் சார் வந்து ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்தே ஆகணும் மதுரை.
என் பேர் Siddhika Banu, token number four fifty three. Ajay, உன்கிட்ட தான் கேட்குறேன். நான் உன்கிட்ட சொன்ன விஷயம் அவனுக்கு எப்படி தெரிஞ்சது? உன்னை நம்பி தானடா சொல்றேன். கொஞ்சம் கூட மேனஸே இல்லாம இப்படி பண்ணிட்டு இருக்க. போதும் போதும். அன்னைக்கு ஏன் உங்க வீட்டு அவங்க வீட்டுல ஃபங்க்ஷன், அவங்க பேரண்ட்ஸ் கூப்பிட்டாங்க, அதனால உங்க வீட்டுக்கு போனேன். நீ அத அத கூட தப்பா பேசிட்டு இருக்க. கரெக்ட் தான், போன் எடுக்கல. ஏன் போன் எடுக்கல? நீ கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாத்தியா?
அவங்க வீட்ல எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்கடா. அந்த டைம் எப்படி நான் போன் எடுத்து பேச முடியும்? இவங்க பார்த்தாலும் போன் அடிச்சுட்டே இருக்கு, எப்படி எடுத்து பேச முடியும்? அன்னைக்கு ஒர்க்குன்னு காலையில இருந்து சாப்பிடாம ஒர்க்கு ஒர்க்குன்னு அவ்வளவு நேரம் தண்ணி கூட குடிக்கல, அவ்வளவு நேரம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சாப்பிட்டியா என்ன பண்ண ஒரு வார்த்தை கேட்கணும்னு தோணுச்சா உனக்கு? ஒருத்தங்க வீட்டுல இருக்கும் போது இப்படி போன் அடிச்சுட்டே இருப்பல்ல, என்ன நினைச்சு பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. போதும், இனிமே நீ யாரும் நான் யாரும் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. போதும், இன்னாஃப்.
Camera action.
வணக்கம், என் பேர் சித்ரா. என்னுடைய நம்பர் நானூற்றி நாற்பத்தி ஒன்று. நான் மதுரை தான். அடியே சரசு, என்ன ஏத்தம் இருந்தாக்க என் புருஷனை ஆம்பளை இல்லைன்னு சொல்றியாடி? அடியே, ஒண்ணுக்கு ரெண்டு ஆம்பளை பிள்ளைய பெத்து போட்டுக்காண்டி, பத்தாத உனக்கு? உன் தம்பி தாண்டி ஆம்பளையே இல்லைன்னு ஊர்ல ஒருத்தி கூட பொண்ணு தர மாட்டேங்கிறா. பாப்பமாடி பாப்பமா, இன்னும் ஒரு மாசத்துல நீ கல்யாணம் பண்ணி காட்டுறே, அப்ப பாத்துக்கிறேன் நீ அவன் உன் தம்பி ஆம்பளைன்னு பாத்துக்கோமா. அது இன்னொன்னு சித்ரா, என்னோட நானூத்தி நாற்பத்தி ஒண்ணு. சார், என்னோட செயின் அறுத்துட்டு போயிட்டாங்க சார். சார், அஞ்சு பவுன் செயின் சார். ஐயோ சார், எங்க வீட்டுல கத்துவாங்க சார், என் புருஷன் கத்துவான் சார். எப்படியாவது வாங்கி கொடுத்துருங்க சார். ஐயோ, எங்க வீட்டுல நுழையவே விட மாட்டாங்க சார். சார் சார் அஞ்சு நிமிஷம் சார், என்கிட்ட என்னமா செஞ்சு செயினை கொடு வாங்கி கொடுத்துருங்க சார், ப்ளீஸ் சார். எங்க மாமியா என்னை மண்டையை உடைச்சிருவாங்க சார், வாங்கி கொடுத்துருங்க சார். உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன் sir, please sir, please sir.
நன்றி.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.